விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 16ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதம் இரண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்னைக்கு சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல காலை 11:29 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி சித்த யோகம் கூடிய நாளாகவும் அமிர்த யோகம் காலை 11:29 வரைக்கும் நமக்காக இருக்கு. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 11:29 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்று அதிகாலை சூரியன் உதித்து வரும் காட்சியை நமஸ்காரம் செய்யறதும் பிரார்த்தனை செய்யறதும் அவருக்காக ஒரு குவளை நீர் சமர்ப்பணம் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் ஹஸ்தம் சித்திரைங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷ ராசியிலிருந்தே ஆரம்பிப்போமே. மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு எப்பவும் பாருங்க, நீங்க கொஞ்சம் தைரியமான ஆள் தான். சண்டைன்னு வந்துட்டா வரிஞ்சு கட்டிட்டு இறங்கி முன்னாடி நிக்கிற ஆள் தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, உங்க எதிரியோட பலம், உங்க எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்த்து பேச வேண்டாம், வம்பு சண்டையில இன்வால்வ் ஆக வேண்டாம், வாத விவாதத்துல ஈடுபட வேண்டாம். ஏதாவது குத்தம்னு சொன்னாங்கன்னா ஆமாங்க இருக்கலாங்க அப்படின்னு அப்படி நைஸா கழுவுற மீன்ல நழுவுற மீனா வெளியில வந்துட்டீங்கன்னா நல்லது. இல்ல அது எப்படி என்ன எதிர்த்து பேசலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அப்போ தொடர்ந்து பூஜை, புனஸ்காரங்கள், வழிபாடு, பிரார்த்தனை, நான் விளக்கேத்துறேனே, இந்த பூஜை பிரார்த்தனை பண்றேனே, இந்த மந்திரம் கேட்கிறேனே, இந்த வழிபாடு செய்யறேனே, இந்த தெய்வத்துல ஏதாவது ஒரு தெய்வம் எனக்கு இறங்கி வந்து ஒரு நல்ல வழி சொல்லாதா, நல்ல மார்க்கம் சொல்லாதா, எனக்கு ஒரு நம்பிக்கை தராதான்னு கேட்டுட்டு இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நம்பிக்கை அதிகரிப்பதற்கான ஒரு அமைப்பு. அப்போ தைரியம், துணிச்சல், வீரம், தீரம் இதெல்லாமே பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். துணிஞ்சு துணிச்சலுடன் எல்லா காரியங்களும் தைரியமா செய்யுங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய அமைப்பு. குடும்ப உறவுகளிடையே அனுசரித்து செல்ல வேண்டிய நிலை. பிள்ளைகள் விதத்துல மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருந்துட்டாலே இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அக்கம் பக்கத்துல இருக்கிற பிள்ளைகள்ட்டே அந்த கோபதாபத்தை காட்டிடாதீங்க, திட்டிடாதீங்க, ஏதாவது குறை பேசிடாதீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் சேஷ்டை பண்ணுவாங்க, கத்துவாங்க. வீட்டுக்கு வந்தாங்கன்னா குதிப்பாங்க, மேலே ஏறி குதிப்பாங்க, கீழே ஏறி குதிப்பாங்க. காது ரெண்டும் சவுண்டு கிழியுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அனுசரிச்சுக்கங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அறிவு சார்ந்த தேடல். சார் கூகுள் சர்ச்சில் நானும் தேடிட்டே தான் இருக்கேன், இந்த மேட்ரு எனக்கு புரிய மாட்டேங்குது, இந்த டீட்டெயில் எனக்கு புரிய மாட்டேங்குது, இந்த யூடியூப் இவ்வளோ பெரிய லைப்ரரியா இருக்கும்னு நினச்சி பார்க்கல அப்படின்னு நம்ம எதை தேடுகிறோமோ, நம்ம எதை நாடுகிறோமோ அதற்கான தேடல் அப்படிங்கிறது ஆன்லைன் சர்ச்சஸ்ல இருக்கும், டிக்ஷனரியில இருக்கும், புக்ஸ்ல இருக்கும், ரெஃபரன்சஸ்ல இருக்கும். நமக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட ஃபோன் பண்ணி இது என்ன மேட்ரு, இது என்ன விளக்கம், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க அப்படின்னு, இந்த டீட்டெயிலாக சொல்லுங்க அப்படிங்கிற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல். நான் எப்பவுமே அப்டேட் ஆகிட்டு தான் இருப்பேன், என்னை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். கொஞ்சம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மெசேஜ் எது, லேட்டஸ்ட்டாக வந்திருக்க கம்யூனிகேஷன் எது, லேட்டஸ்ட்டாக வந்திருக்க டெக்னாலஜி எப்படி, எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறது, இந்த சாஃப்ட்வேர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரெஸ்ட்டு தான், லீவு தான். ஆனா நாங்க ஓய்வெடுக்க மாட்டோம், கடமை இருக்குது, எழுந்தரி அப்படின்னு காலையிலே எந்திரிச்சு வேலை வெட்டிக்கு போகணும், போனது வந்ததை பார்க்கணும், தோப்புக்கு போகணும், அப்புறம் போனது வந்ததெல்லாம் வரவு செலவை சீர்பார்க்க வேண்டிய தருணங்கள். வேலையே இல்லாட்டி கூட ஏதாவது ஒரு வேலையை இழுத்து போட்டு விட்டுக்கிட்டு யாருமே இல்லாத கடையில கூட யாருக்காகவாவது டீ காஃபி ஆத்தி ஒரு வேலையை வச்சுக்கணுங்கிற நினப்பு ரொம்ப ஜாஸ்திட்டு இருக்கும். தன்னை தானே எப்ப பார்த்தாலும் எங்கேஜா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு என்கேஜ்மெண்ட் அட்டன் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். இந்த வரன் பார்க்கறது, வரன் பேசுறது, ஆமா சார் இந்த மேரேஜ் மேட்ச் அப்படிங்கிறதே பெரிய மேட்சா இருக்கு, கிரிக்கெட் மேட்சை விட இந்த மேரேஜ் மேட்ச் ரொம்ப பெருசா போகுது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாத விவாதங்கள், இதை பத்தின கலந்துரையாடல்கள், பெண் வீட்டார்கிட்ட இருந்து எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கா, ஆண் வீட்டார்கள்ட்ட இருக்க எதிர்பார்ப்புகள் குறையுதா, டிமாண்ட் அண்ட் சப்ளை எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பம். அதே மாதிரி இந்த வரன் தேடுறதுங்கிறதே பெரிய ப்ரொசீஜரா இருக்க வேண்டிய ஒரு நிலையில கடகராசி நேயர்களுக்கு இது போன்ற தேடல் பெரிய சவாலா அமையும் அப்படிங்கிறது தான் சொல்ற விஷயம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், மாத்திலாம் பேச மாட்டேன், என்ன கொஞ்சம் பேச விடுங்க, நிறுத்துங்க, நிப்பாட்டுங்க, இத்தோட நிப்பாட்டிக்குவோம் அப்படின்னு எதையாவது ஒண்ணு ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பஞ்சாயத்துனாலும் பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்து பால்டாயில் சாப்பிட்டான் அப்படிங்கிற நிகழ்வெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பஞ்சாயத்தை ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சாதாரண பஞ்சாயத்து இல்லை நேயர்களே, சிம்மராசி நேயர்களே, வீரபாண்டிய கட்ட பஞ்சாயத்துனா பாருங்களேன், உங்க பேருக்கு தகுந்த வீரம் அந்த பஞ்சாயத்துல பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா ஒண்ணுமே இல்லாத உப்புக்கு படாத விஷயமா இருக்கும். கொஞ்சம் விடுங்களேன், தள்ளி போடுங்களேன், ஏன் பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க? பிடித்த கொள்கையின் மீது அதிக பிடிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமாங்கிறத வளைஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்ல நான் நட்டமா தான் நிற்பேன், நான் குனிய மாட்டேன், ஒத்த கண்ணை, நான் ரெட்டை கண்ணை அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. எங்கெங்க வளையணுமோ அங்க வளைஞ்சு கொடுத்து போறதுக்கு சிம்மராசி நேயர்கள் கத்துக்கணும். அதே மாதிரி கோபத்தை பேச்சில் காட்டாதீங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா கன்னிராசி நேர்களே காரியம்தான் பெருசு. ரோசப்படாதீங்க, கோவப்படாதீங்க. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், எதை வாங்கலாம், எதை பண்ணலாம், என்ன செய்யலாம், கேளிக்கை வாடிக்கை விருந்து உணவுப் பொருள் இதிலெல்லாம் பெரிய சர்ச்சை அப்படிங்கிறதெல்லாம் வந்தே தீரும். சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்கும் இந்த மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது உறவுகளால் ஏற்பட வேண்டிய அமைப்புப்பா. இது வேண்டாம்பா, நான் ஓரமா போய் தனியா உட்காந்துக்கிறேன், நான் எனக்கு நானே பேசிக்கிறேன், நீங்கள்லாம் யாரும் கூட எதுவும் வர வேண்டாம், செய்ய வேண்டாம், பேச வேண்டாம், நான் தனியாவே தனி தவுலே தனி ஆவர்த்தனமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். மூடு ஸ்விங் பெரிய அளவுக்கு இருக்கும். அதுதான் என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டாங்க சார், அந்த ஊஞ்சல் தாறுமாறா ஆடுது, தடுத்து நிறுத்த முடியல அப்படிங்கிற நிலை பெரிய அளவுக்கு இருக்கும். குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்கள் கொஞ்சம் இந்த கோல்டு வாரு கோல்டு வாரு, ஆமாங்க என்ன வாரு கோல்டு வாரு அப்படின்னு தெரியாமலே லேசா புகஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த புகைச்சல் அப்படிங்கிறது இன்னைக்கு கன்னிராசி நேர்கள் கண்களை எரிக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை இந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு ஊதுற தூசு அப்படின்னு இந்த பழைய கடன்களை அடக்கிறதோ, வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள், வரவு செலவு எழுதுறதோ, செலவுக்கு பணம் பத்தல அப்படிங்கிற விஷயமோ, இதெல்லாம் நமக்கு பெரிய சவாலே கிடையாது. இதெல்லாம் சமாளிச்சிருவோம். ஆனா பாருங்க, இது தூசு தான், ஆனா இது கண்ணுலயோ காதுலயோ லேசா பட்டுருச்சு சார், ஒரே உறுத்தலா இருக்கு அப்படின்னு தடுமாற்றங்கள். அப்போ ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி, இதுக்கெல்லாம் கொடுக்கணும் முக்கியத்துவம்ங்கிறது தெரியுது. ஆனா அன்றைய நாள் வரும்போது பார்த்தா ஆக்குபைடா இருக்கு சார், ஜாம் பேக்கா இருக்கு, back to back appointment, meeting, conferences, மன உளைச்சல், அலைச்சல் பெரிய அளவுக்கு. இதுல எங்க இருந்து நான் இதெல்லாம் பண்றது? நான் இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பேக்ரவுண்ட்ல இருந்தே நான் வரலையே. ஆனா இந்த மாதிரி வாக்கிங் போதான் நல்லதுன்னு சொல்றாங்க. நேரம் கிடைக்க மாட்டேங்குது சார், நேரம் பத்தல சார், 24 ஹவர்ஸ் பத்தலைன்னா பாத்துக்கங்களேன். துலாம் ராசி நேர்களே பாக்கி இருக்க ராசி நேர்களுக்கு மாதிரி தான் உங்களுக்கும் 24 மணி நேரம் தான், கூட குறைச்செல்லாம் நீங்க கேட்க முடியாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரை வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு சார். வெட்டு நரின்னா ஞாபகம் வருது, அங்க நின்றுட்டு இருக்கேன், இங்க நின்றுட்டு இருக்கேன், இங்க இருந்து காய்கறியை வெட்டணும், இங்க இருந்து கரிகா வெட்டணும், இங்க இருந்து தேங்காயை திருவணுமா அப்படின்னா பாத்துக்கங்களேன், எல்லா வேலையும் நானே செய்யணும்னா எப்படி? இதெல்லாம் பிஸ்பிஸ் மேட்டர் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேர்களுக்காக உண்டு. நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யறதுல என்னங்க கௌரவ குறைச்சல்? நம்ம வீட்டு வேலையை குனிந்து நிமிர்ந்து தைரியமா செய்யறதும் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை மட்டும் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் அத்தனை வெற்றி, பெருமை, புகழ், சந்தோஷம் கிடைக்கும். நம்ம வீட்டு வேலையை நம்மளே செஞ்சோங்கிற திருப்தியும் நிம்மதியும் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி நீண்ட வரிசையை பார்க்குறப்ப, ஒரு கும்பலை பார்க்குறப்ப, அண்ணே இதெல்லாம் போட்டு வச்சிருங்க, நான் அப்புறமா வந்து நம்மளோட விஐபி கஸ்டமரா, அப்படி விஐபி கஸ்டமரோட என்ட்ரிங்கிறது விருச்சிகராசி நேரு. எப்படி விஐபி கஸ்டமரோட என்ட்ரி விருச்சிகராசி விவி, அடடா என்ன தமிழ் மொழி என்ன அருமை அப்படின்னு இந்த விஐபி என்ட்ரிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, எந்த இடத்துலையும் பணிவுங்கிற விஷயத்தை விட்டுறாதீங்க. பதவி வரும்போது தான் பணிவு வர வேண்டும் தோழா. பேஸ் வாய்ஸ்ல பேசுங்க, எல்லாருடன் தன்மையுடன் நடந்து கொள்வது நன்மை தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லீவு நாள் தான், ரெஸ்ட் தான். ஆனா வேலை சார் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க சார், நிக்க நேரம் இல்லை, உட்கார நேரம் இல்லை. நம்ம மத்தியானம் 2 மணிக்கு தான் கரெக்டாக காலிங் பெல் அடிக்கிறாங்க, 2 மணிக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க, 3 மணிக்கு தான் வரட்டுமான்னு கேட்குறாங்க. இந்த நேரங்கிட்ட நேரத்துல தான் இந்த அலைபேசி அடிக்குது, பெல் அடிக்குது, பக்கத்து வீட்டில் வேற மணி அடிக்குது. ஏன் கேட்குது? பக்கத்து வீட்டில் மணி அடிச்சா நம்ம கதவை திறந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன சத்தம்னே தெரியல அப்படின்னு, இந்த சத்தம் கேட்குதே, சத்தம் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அக்கம் பக்கத்துல சண்டை நடந்தா கூட அதை சமாதானம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சண்டை சச்சரவு அப்படின்லாம் ஒதுங்கி நிற்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாளினுடைய அமைப்பு. Back to back appointments, meeting, conferences, rest தான், லீவு தான், ஆனாலும் டிஸ்கஷனுங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு சார். முடிவுக்கு வரல சார், இந்த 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 விஷயம் முடிவுக்கு வரல, இந்த விசேஷம் முடிவுக்கு வரல, இந்த என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகலையா, தள்ளி போகுது அப்படிங்கிற நிலை பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவே ஓடு ஓடுன்னு ஓடிட்டோம் சார். ஓட ஓட தூரம் குறையல, பாட பாட பாட்டு முடியல, பேச பேச பேச்சு முடியல அப்படின்னு பேச்சுவார்த்தைகள் தள்ளி போக வேண்டிய தருணம். சனி ஞாயிறு வேற லீவு, அதுக்கப்புறம் இனிமேல் திங்கக்கிழமை தான் அப்படின்னு அடுத்த நாளை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். கண்டிப்பா அன்னைக்கு பூர்ண கும்பம் முதல் மரியாதை கிடைச்சிரும்ல, ஏதோ கொஞ்சம் டீசெண்டா அப்படி டீசன்சியை காப்பாத்திக்கிட்டா போதும், ரொம்ப சந்தி சிரிச்சிருச்சு, சங்கதி சிரிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். இந்த இடுக்கண் வருங்கால் நகுக அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறப்ப தான் நீங்க சிரிக்க கத்துக்கணும். மகர ராசி நேயர்களே, பிரச்சனையை அவுட் ஆஃப் பாக்ஸ் வந்து திங்க் பண்ணி பாருங்க, அது பிரச்சனையா தெரியாது. அதற்கான தீர்வு என்னன்னு யோசிங்க. அதற்கான தீர்வுகள் வெவ்வேறு மார்க்கத்துல இருக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடத்துக்குள் ஏற்றி வைத்த விளக்கு, வெளிச்சம் வெளியில வெளிச்சம் வெளில தெரியுமா? தெரியாது. நீங்களும் வெளில தெரிய மாட்டீங்க. நீங்களும் குக்கா, நானும் குக்கு, கிராமமும் குக்கு, குக் கிராமம் அப்படின்னு இந்தியாவே கிராமம் தான். இதுல என்ன பெரிய டெவலப்பிங் அப்படின்னு இந்த டிஜிட்டலைசேஷன் இந்த இதெல்லாம் இருக்கிறப்ப என்னங்க மேனுவலா கேட்குறீங்க, கையில காசு கேட்குறீங்க, ஃபோன்பே வேலை செய்யலையா, ஜிபே வேலை செய்யலையா, ஆன்லைன் வேலை செய்யலையா, எதுக்கும் வெளியில வர்த்தகத்துக்காக போகும்போது ஒரு சிறிய அளவு தொகையை கையில வச்சுட்டு போறது நல்லது, இல்லை ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ணிட்டு போறது நல்லது. போற இடத்துல இந்த டெக்னாலஜி வைஸ்லாம் வேலை செய்யுதோ வேலை செய்யலையோ, இல்லை இருக்கோ இல்லையோ தெரியல அப்படின்னு ஒரு வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், சண்டை சச்சரவுல ஈடுபட வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உண்மை உழைப்பு உயர்ந்து இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்காம செய்யாம இருந்தாலே பெரிய வெற்றி கிடைக்கும். நார்மலாவே நம்ம அடுத்தவங்களை பார்த்து செய்ய மாட்டோம், நம்ம நம்மளே தான் செய்வோம். நான் இன்னைக்குன்னு பாருங்க, எங்கேயாவது இடத்துல யாரையாவது பார்த்து யாரையோ ஃபாலோ பண்ணி போகும்போதே மாட்டிப்போம். இப்போ ஃபாலோ மீ ஃபீல் ஆகுமாங்கிறதெல்லாம் இன்னைக்கு வேலைக்கு ஆகாது. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கரெக்டாக கேட்டு செய்யறது உத்தமமான பலன்களை தரும். அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை தெளிவாக ஃபாலோ பண்ணுங்க. அவங்க சொல்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நல்ல புரிதல், கலந்துரையாடல்கள், அடுத்தவங்களோட கம்ஃபர்டபுள் ஜோனையும் பாருங்க. உங்க கம்ஃபர்டபுள் ஜோனை மட்டும் எப்பவுமே பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்க கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருந்து நீங்க உடச்சி வரத்துக்கு ரெடியா இருக்கீங்க. ஆனா அடுத்தவர்களும் இதே போல உடைச்சிட்டு வரணும்ல. அந்த உடைச்சிட்டு வர்றது அப்படிங்கிறது மீனராசி நேயர்கள் எதிர்பார்க்காமல் காரியங்கள் செய்தால் நிறைய விஷயங்கள் ஜெயமாகும். நம்முடன் இருப்பவர்கள், நம் நட்பு, இந்த நெட்வொர்க்கு என்ன ஒர்க்கு நெட்வொர்க்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க கூட இருக்கிறவங்க தான் உங்களை ஜெயிக்க வைப்பாங்க. உங்க அன்புக்குரிய துணை, உறவு, அக்கம் பக்கத்தினர் இவங்களாம் தான் உங்க வெற்றிக்கு காரணமா இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம அரவணைத்து சென்றால் நிறைய காரியங்கள் ஜெயமாகும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.